Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் விருதுநகர் சித்தர் என்கிற முத்தையா சுவாமிகள், திருப்புகழ் முத்தையா சுவாமிகள்னு பேர். இந்த மகான் காலத்துல இவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார், தன்னை அண்டிய மக்களுக்கு எப்படியெல்லாம் அவர்களது பிணிகளை தீர்த்தார், எப்பேற்பட்ட சக்திகளை தன்னிடம் கொண்டிருந்தார் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த நாட்கள்ல இந்த விருதுநகர் பேரு விருது வெட்டின்னு பேரான். இந்த விருதுநகர்ல பால் போல் பொங்கும் இந்த இடம் பிரபலமாகும்னு அந்த நாட்கள்ல சொன்னார். இன்னைக்கு விருதுநகர் எப்படி இருக்கு பாருங்க, கல்வியில, பக்தியில, தொழில் துறையில எல்லாவற்றிலும் உயர்ந்து காணப்படுகிறது. தான் வாழ்ந்த காலத்திலே இந்த மகான் சொல்லியிருக்கார். ஒரு மகான் சொல்றது எப்ப பலிக்கும்னா, அவர்களுக்கு எந்த விதமான ஆசைகளும் இல்லாமல் வாழ்கிற போது அவர்கள் சொல்கிற வாசகங்கள் அத்தனையும் பலிக்கும். நம்மெல்லாம் சொன்னா ஏன் பலிக்க மாட்டேங்கிறது? நமக்கெல்லாம் ஆசை. இவர் பாருங்க, இந்த ராணி வீர ஜக்கம்மாள் 2 ரத்தன கற்கள் பதிக்கப்பட்ட தோடுகளை கொடுத்தாங்க. அதை வாங்கினாரு. தனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில வந்துட்டு ஒரு நாவிதர் அந்த ஊர்ல இருக்காரு. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப வயசானவர். அந்த நாவிதர்கிட்ட இந்த 2 தோடுகளையும் கொடுத்துடுறார். எனக்கு வேணாம், இதை நீங்க வச்சுக்கோங்க, இதான தேவைக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். எப்படி பாருங்க, தனக்கு வந்ததை அப்படியே கொடுத்துட்டார். அதை அவர் சந்தோஷமா வாங்கிட்டார். அவருக்கு ஏதோ தேவை பாவம், அந்த நாவிதருக்கு வாங்கிட்டார். இந்த தகவல் மன்னனுக்கு போறது. யாருக்கு? வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு போறது. ஒரு ராஜா ராணி ஒரு பொருளை கிஃப்ட் கொடுக்குறாங்க, சந்தோஷமா கொடுக்குறாங்க. ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம வீட்டில் வச்சு பாதுகாக்கணும். மரபு, அதான மரபு. இது நான் அந்த ராஜா கிட்ட போனப்ப அந்த ராஜா கொடுத்தது, இதை இந்த ஜமீன் கிட்ட போனப்ப அந்த ஜமீன் கொடுத்த பொருள் இது அப்படின்னு நம்மளாம் சொல்லுவோம். ஒரு விலை உயர்ந்த பொருளை ரொம்ப சாதாரணமாக ஒரு நாவிதருக்கு கொடுத்தார்ன உடனே தகவல் ராஜாவுக்கு போனோடனே கோவம் வருது ராஜாவுக்கு. இவரை கூப்பிடுறார். இவரை கூப்பிட்டு கண்ணாமண்ணு சத்தம் போடுறார். ராஜா இல்லையா, சத்தம் போட்டார். இவர் என்ன பண்றாரா, இவர் தன்னோட பங்குக்கு சாபத்தை கொடுக்குறார்.
பாஞ்சாலங்குறிச்சி ராஜா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சாபத்தை கொடுக்கிறார் முத்தையா சுவாமிகள். ஏன் அந்த மன்னனோட கடைசி காலம் ஒரு சந்தோஷமாக இல்லை அப்படின்னா இவர் கொடுத்த சாபமும் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காலத்திலும் மகான்களை நாம் பழித்து விடக்கூடாது, மகான்களை புறம் பேசக்கூடாது. இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகிறவர்கள் இந்த மகான்கள். மகான்களை பற்றி நம்ம தப்பாவே பேசக்கூடாது. இந்த ராஜாவுக்கு சாபத்தை கொடுத்துட்டார், அங்கிருந்து கிளம்பிட்டார். எதுக்கு அங்கே இருக்கணும்? அங்கிருந்து கிளம்பிட்டார். கிளம்பி அடுத்து வரக்கூடிய இடம் என்ன இடம்னு பார்த்தா கல்போதுன்னு ஒரு கிராமம். மகான்கள்லாம் பொதுவாக ஒரு இடத்துல தங்க மாட்டாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்த ஊர்னு போயிட்டே இருப்பாங்க. பாஞ்சாலங்குறிச்சியில் கொஞ்ச நாள் ராஜா அரண்மனையில் இருந்தார், ராணியோட வயிற்று வலியை தீர்த்தார், தோடு வாங்கினார், யாருக்கோ கொடுத்தார், ராஜாவுக்கு கோபமாயிடுச்சு, சாபம் கொடுத்துட்டு வந்துட்டார். அந்த கல்போது கிராமத்தில் ஒரு ஜமீன், அவர்கிட்ட கேட்டு அங்கே ஒரு இடத்துல தங்குறார், ஒரு சின்ன குடிசை போட்டு தங்குறார். யாரு? முத்தையா சுவாமிகள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகான்கள்லாம் சகலவிதமான ஜீவராசிகள் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவர்கள். அவர்களுக்கு நாயும் ஒன்று, பூனையும் ஒன்று, பசுவும் ஒன்று, ஆடும் ஒன்று, மனுஷனும் ஒன்று. எந்த விதமான பேதத்தையும் பார்க்க மாட்டார்கள். ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, அதே முக்கியத்துவத்தை ஒரு ஆடு மாடுக்கு கொடுப்பார். மகான்கள் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் வெளியில கட்டி வச்சிருவோம். நமக்கு தேவை ஆகிற வரைக்கும் அதை வச்சிருப்போம். நம்ம தேவை முடிஞ்சு போச்சுன்னா அதை கழட்டி விட்டுருவோம். எதுவுமே எல்லாமே இப்படி தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இவர் என்ன பண்ணாரா, அங்கே ஒரு செம்மறி ஆடு, ஒரு ஆடு ஒன்று வாங்கி வளர்க்கிறார். இந்த ஆட்டை வளர்க்கிறார். என்ன ஆகுது, அந்த ஆட்டை அந்த ஊரில் இருக்கிற சில பேருக்கு இவருடைய செயல்பாடுகள் பிடிக்கல. எந்த ஊர்லேயுமே ஒருத்தன் நல்லது பண்றான் அப்படின்னா அவன் மேல கோபப்பட்டு அவனை நாசம் பண்றதுக்கு பல பேர் காத்து கொண்டிருப்பார்கள். அதுபோல இந்த சன்னியாசி முத்தையா சுவாமிகள் பலருக்கும் நல்லது செய்கிறார், பலரது வாழ்க்கையும் இவரால் பிரகாசிக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே இவரை ஏதானு பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்குறப்ப அந்த ஆடு வளர்க்கிறார் இல்லையா, அந்த ஆட்டை நம்ம திருடிடலாம் அப்படின்னு ஒரு நாள் திட்டம் போட்டு அந்த ஆட்டை திருடி கொண்டு போகிறாங்க. ஆட்டை என்ன பண்ணுவாங்க, சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த திருடிட்டு போனவங்க இந்த நண்பர்கள் அவங்க குழு ஒன்று சேர்ந்து ஒரு நாள் என்ன பண்ணுறதா, அந்த ஆட்டை வெட்டி சமைக்கிறது. அதற்கு அடுத்து நடந்த சம்பவம் அதிர்ச்சிகரமானது. இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.